ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காணொலி வந்து பார்த்திங்கன்னா இயற்கை விவசாயம் நம்ம கற்றுக்கொள்வதற்காகவும் மற்றும் நாட்டு மூலிகை விதைகளை வந்து சேகரிப்பு பண்ணுறதுக்காக நாம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் குதிரைச்சந்தல் அப்படிங்கக்கூடிய ஒரு நம்மளுடைய நண்பருடைய கிராமத்துக்கு வந்திருக்கிறோங்க.
நல்லா தண்ணி வரமும் நல்லா இருக்கும் போல இருக்குது.
இது ஒரு ஏரி இருக்குது. இந்தாண்ட ஒரு அது ஒரு ஏரி, ஒரு அந்த மரம் தெரியுதுடா, அங்கே ஒரு ஏரி இருக்குது.
செம்மையா இருக்குது நம்ம ஏரியா.
அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நம்ம விசேஷம்னா இன்றைக்கி நேரத்தில் வைக்க வேண்டியது.
ஆ
இன்னைக்கு இந்த சாவு வாரம்னால தான் கொஞ்சம் லேட் ஆகிடுது. இந்த பாதை ஒண்டி தான் நம்மளுக்கு இப்போ கொஞ்சம் பிரச்சனை இல்லை. மழை பெஞ்சால் கொஞ்சம் அப்படியே ஈரமாக
ஆ, எல்லாம் சேர்ந்து நாற்று தான் போடணும்.
அது பஞ்சாயத்தில் சேர்த்தா போட்டுடலாம்.
அண்ணனுடைய வீடு இதுதாங்க. சரியா கள்ளக்குறிச்சி பேருந்து நிலையத்திலிருந்து ஒரு ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் அண்ணனுடைய கிராமம் அமைஞ்சிருக்குது. அதே போல் அண்ணன் வந்து பார்த்திங்கன்னா சொந்த நிலம் வச்சுருக்கிறாரு. இப்போ சமீப நாட்களுக்கு முன்பு விவசாய நிலம் வாங்கியிருந்தார், குத்தகைக்கு பிடிச்சி ஓட்டுறாரு. அதுக்கு வந்து சொந்தமாக டிராக்டர் வந்து உழுவத்துக்காக வாங்கியிருக்கிறாரு. கேபிஎஸ் மேலே போட்டிருக்கு பார்த்தீங்களா, இந்த கேபிஎஸ் விவசாயின்னு சொல்லி யூடியூப் சேனல் நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாவே அண்ணனுடைய சேனல் வரும். அதில் விவசாயம் சார்ந்த தகவல் வீடியோக்கள் எல்லாமே நீங்கள் அதில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா டவுட் இருந்தாலும் அவருடைய ஃபோன் நம்பர் அதில் இருக்கும். நீங்கள் டேரெக்டாக கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி அண்ணன்ட்ட விவசாயம் சார்ந்த தகவல் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல் வீடு வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் சூப்பராக வீடு கட்டியிருக்கிறாருங்க. கேரளா மெத்தட் ஸ்டைலில் வந்து முன் அமைப்பும். ரெண்டாவது வீடுலாம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும். இன்னொன்று கிராமத்தில் முத முறையாக அண்ணன் தான் ஏசி போட்டிருக்கிறார். அதாவது வெண்புலி வந்த பின்னாடி அவருக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமாக வந்து ஏகப்பட்ட ஒரு வளர்ச்சி பெற்றேன் அப்படின்னு சொன்னார். அதனால் வெண்புலி என்றைக்கும் அதிர்ஷ்ட புலியாக நினச்சிக்கோங்க. அதேமாரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அண்ணா வந்து சாப்பாடு கட்டிட்டு வந்துட்டார். ஏன்னா வீட்டில் வந்து கறி குழம்பு கறி எடுத்திருந்தார் நம்ம வரோம்னு சொன்னோன்னே. ஆனால் என்னாச்சுன்னா நம்ம தான் கறி தொடக்கூடாதுன்னு சபதம் போட்டிருக்காங்களே, அதனால் இப்படி சொன்னேன். அண்ணன் வரும்போது நம்மளை பிக்கப் பண்ணிட்டு வரும்போது நமக்கு ரைஸ் கட்டிட்டு வந்துட்டார். அதேமாரி இது வந்து நம்ம வீடு மாரிங்க, ஓகேங்களா. அந்தளவுக்கு நமக்கு வந்து ஃப்ரீடம் இருக்குது. எப்போ வேணாலும் கள்ளக்குறிச்சி மாவட்டம் போனோம்னா அண்ணனை பார்க்காம வர முடியாது. இதுக்கு இதுக்கு மேலே ஏன்னா திட்டுவார், நான் அங்கே வந்துட்டு வரேன் அப்படின்னு தெரிஞ்சு வீட்டுக்கு வராமல் போனீங்கன்னா அவ்வளோதான் அப்படிம்பாரு. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம ஒரு நெருங்கிய உறவாக நட்பாக அப்படி ம பழகிட்டேங்க. அந்த ஹைதராபாத்தில் ரெண்டு டைம் நம்ம கூட வந்து தங்கியிருந்தார், ஓகேங்களா. அதேமாரி சூப்பராக இருக்குதுங்க அவருடைய வீடு, அவருடைய கிராமம், அவங்களுடைய திருவிழா ஸ்டைலு, ஓகேங்களா. அவருடைய குணம், பேச்சு எல்லாமே அங்கே வந்து அப்படியே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு இனிமையாக இருக்குது லைஃப் வந்து. நமக்கு வந்து வெண்புள்ளி வந்து இன்றைக்கி வந்து பல உறவுகளை வந்து நமக்கு சம்பாதிச்சு கொடுத்துருக்குது. அதுவும் அவருடைய திருவிழாவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஹாப்பியாக ஜாலியாக அவர் என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாருங்க. இந்த வெண்புள்ளிலாம் அவருக்கு வந்து ஒரு தடையே அவர் நினைக்கலை, ஓகேங்களா. அதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கவர் பண்ணுறேன். நம்ம அந்த கோயில் வீடியோ வீடியோ இதெல்லாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவர் வாங்கின நிலத்துக்கு என்னை கூட்டிகிட்டு போயிட்டுருக்கிறாருங்க. போகிற வழியே வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இயற்கை தாங்க, எல்லாம் விவசாயம் தான். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியாக வந்து பருத்தி பயிரிட்டுருக்குறாங்க. அடுத்தது மக்காச்சோளம் பயிரிட்டுருக்குறாங்க, ஓகேங்களா. அண்ணா வந்து குத்தகைக்கு வாங்கின இடம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே வந்து மரவள்ளி கிழங்கு வந்து பயிரிட்டுருக்காங்க.
இங்கிருந்து தெளிவாக தெரியுதா? ஆ.
நல்லா மாலை பொழுதுக்கு செம்மையாக இருக்குது.
எங்கள் கிராமம் பழைய மாரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ பொலிவுடன் கிடையாதுங்க. எல்லாமே வந்து பிளாட் ஆயிடுச்சு விளை நிலம்லாம். அண்டு அதனால் பண்டிகை அங்கே தை பண்டிகை முடிஞ்சோடனே எருதாட்டம் வந்து ஆட்டில் இருந்துச்சு டைமு. அதனால் அண்ணா வீ வீட்டுக்கு வந்து பண்டிகை முடிஞ்சு வந்தாச்சு. இங்கே வந்து திருவிழாலாம் என்ஜாய் பண்ணேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். காலையில் அதிகாலை எந்திரிச்சாச்சு.
அண்ணாவுடைய வீட்டை ஒட்டியே அவருடைய பூர்வீக விவசாய நிலம் வந்து அமைஞ்சிருந்துச்சுங்க. அந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா இப்போ வந்து பருத்தி வந்து பயிரிட்டிருந்தார். அவர் வந்து இப்போ சமீப மாதத்துக்கு முன்பு வந்து விவசாய நிலம் வாங்கியிருந்தார். அங்கே வந்து நெல் பயிரிட்டிருந்தாருங்க. அதெல்லாம் அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு அப்படியே காலையே வந்து உணவு சாப்பிட்டு நாங்கள் வந்து இப்போ குத்தகைக்கு ஒரு நிலம் பிடிச்சும் ஒரு பக்கம் விவசாயம் பார்த்துட்டு இருக்கிறார். அதுக்கு வந்து சாப்பாடு கட்டிட்டு நாங்கள் பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. போகிற வழி எல்லாம் ரம்மியமாக இனிமையாக இருந்துச்சுங்க. அவ்வளோ இயற்கையாக இருந்துச்சு. இது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சியிலேருந்து உளுந்தூர் போகக்கூடிய வழிங்க. அது உளுந்தூர் பேட்டைன்னு சொல்லுவாங்க. அங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலம் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வந்து குத்தகை கொடுக்குறாங்க. தண்ணீர் வளம் தாறுமாறுன்னு சொல்லலாம். பார்த்தாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கிணத்துல அப்படியே மேல் மட்டத்துலேயே தண்ணி இருக்குது. எட்டுனா தண்ணி முழலாங்க. ஆனால் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே விவசாயம் பார்க்கணும் அப்படின்னா பட்டாச்சி கைவசம் வச்சுக்கிட்டே இருக்கணும். ஆளுங்க ஒருத்தர் கம்பல்சரி இங்கே வந்து இருக்கணும். ஏன்னா பன்னி தொல்லையும் குரங்கு தொல்லையும் மற்றும் மயில் தொல்லையும் அதிகமாக இருக்குங்க. ஏன்னா பக்கத்தால் கொஞ்சம் வனமேறி இருக்குது, அந்தாண்டெல்லாம் ஏரி இதுமாரிலாம் இருக்குது. நீர் பாசன ஓடை தான் இது. அதனால் வந்து வனவிலங்குகளுடைய தொல்லைகள் கொஞ்சம் இருக்கும். அதெல்லாம் நம்ம துரத்தி விட்டுட்டு தான் விவசாயம் நீங்கள் பார்க்கணும். அதேமாரி அண்ணன் தோட்டத்தில் என்ன போட்டிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கும் அதுக்கு ஊடு பயிராக வெங்காயம் ஊனியிருக்காரு. இப்போ தண்ணி பாய்ச்சிட்ருக்கிறாரு. அப்படியே மதியம் ஆச்சுங்க. உடனே வந்து வேப்ப மரத்துக்கு அடியில் வந்து இலை போட்டு கொண்டு வந்து சாப்பாடை வந்து பகிர்ந்து நாங்கள் சாப்பிட்டுட்டோங்க. அந்த சாப்பாடு மதியம் அந்த காட்டு வேலை செஞ்சுட்டு சாப்பிட்டுங்கன்னா அதோடைய டேஸ்ட்டு ரொம்ப இனிமையாக இருக்குதுங்க. நான் பெரிய அளவுக்கு வந்து விவசாயம் பண்ணல, அண்ணனுக்கு சின்ன சின்ன ஒரு ஹெல்ப் தான் பண்ணேன். அவர் வந்து விவசாயம் பார்க்குற அளவுக்கு நமக்கு வந்து உடம்புல இன்னும் தெம்பு இல்லை, அந்த அளவுக்கு எனக்கு அனுபவம் கிடையாது. இனி தான் நம்ம வந்து எல்லாத்தையும் கட்டமைக்க போகிறோங்க. அதேமாரி கிராமப்புறத்தில் நூறு ஆண்டுக்கு பிறகுலாம் வாழ்ந்துருக்கிறாங்க. ஓகேங்களா? நூ நூறு நூற்றி பத்து நூற்றி இருபது வயதெல்லாம் வாழ்ந்துருக்கிறாங்க. அது காரணம் கிராமத்தில் பிறந்துட்டாவே ஆரோக்கியமாக வாழ்ந்துடலாம்லாம் எண்ணிடாதீங்க, அது தவறான கருத்து. உடல் உழைப்பு இருக்கணும். விவசாயம் அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வேர்வை சிந்த சிந்த உழைச்சி அந்த உடல் ஆரோக்கியத்துக்கு பிறகு பசிக்கும். ஓகேங்களா? பசித்து சாப்பிட்ணும், ருசித்து சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லி அந்த பசி தான் அடுத்து ருசியை தூண்டிவிடும். ஆனால் இன்றைக்கி பசிக்காமல் வெறும் ருசிக்காக சாப்பிட்றேங்க. அதுவும் கண்டமேனிக்கு சாப்பிட்றேங்க, கண்ட டைமில் சாப்பிட்றேங்க. தூங்குறதும் கிடையாது, உடல் உழைப்பும் கிடையாது. அப்போ என்ன ஆகும்? நோய் வரத்தான் செய்யும். ஓகேங்களா?
இதுதான் கிராமத்து லைஃப்பில் வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு தகவல். அதுமாதிரி தூய்மையான காற்று சொல்லலாம், தூய்மையான நீர் சொல்லலாம். இப்போ கிணத்து தண்ணி நீர் தான் வந்து நம்ம வந்து சாப்பாட்டுக்கு வந்து பயன்படுத்திட்டாங்க குடிக்க. அந்த அளவுக்கு நன்னீராக சுவையாக இருந்துச்சுன்னு நம்ம வந்து சொல்லலாங்க. அதுமாதிரி புதிதாக வந்து நானே இப்போ சாப்பிட்டதுக்கு தண்ணி வந்து கொஞ்சம் ஜலதோஷம் பிடிக்கிற மாதிரி ஆச்சு. இருந்தாலும் ஓகே, நம்ம இயற்கை சார்ந்து ட்ராவல் பண்ணுறதுனால இயற்கையான முறையில் நம்ம வந்து அதை என்ன குணமாக குணப்படுத்திக்கிட்டோம். ஆஸ்பத்திரிக்கு நம்ம மாத்திரை மருந்து ஊசி நோ நோக்கி நம்ம போக கிடையாது. ஓகேங்களா? சரி, இப்போ அப்படியே நம்ம அண்ணனுடைய தோட்டத்தை ஒட்டி ஓடைகள்லாம் இருக்கும், விவசாய தோட்டங்கள் மாரி காடுகள் மாரிலாம் இருக்கும். அங்கே தான் வந்து மூலிகை பறிக்க போகிறோங்க. அதெல்லாம் நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு கிளியராக வந்து நான் காமிக்கிறேன். எந்த அளவுக்கு நான் கஷ்டப்பட்டு உங்களுக்காகவும் எனக்காகவும் நான் வந்து விதைகள் சேகரிக்கிறங்கிறத பார்க்கலாம். ஓகேங்களா?